Hello friends, good evening. ஹிந்தி தெரியலையா? இந்த ஒரு வீடியோவை பாருங்கள். ஒரு நிமிஷத்தில் எப்படி நீங்களும் ஹிந்தியில் பேசலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள் தான் நான் கொடுத்துருக்கேன். இரண்டெழுத்து வார்த்தை தான். அதுவே உங்களுக்கு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஈஸியாக மனசில் மனப்பாடம் ஆயிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களை மாதிரி நாலு பேருக்கு உதவணும்னு சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் ஹிந்தியில் வேணுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர்ற சென்டென்ஸ் வந்து நீங்களும் படிக்கலாம், குழந்தைங்களுக்கும் ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாம், அவங்களுக்கும் ஈஸியாக மனசில் மனப்பாடம் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறை கம்ரா, வாளி பக்கட், கூடை டோக்ரி, கடி காட்னா, புடி பக்கட், ஏறு சடானா, ஊது புக்மாரா, எது கோன்சா, கொடு தி, தெரு சடக், சாவி சாபி, சேர் குர்ஷி, சனி ஷனிவர், எடு உட்னா, ஆணி கில், மலை பாக்ட், பேனா கலம், துடை பூச், கால் பாவ், ஒன்று ஏக், அரை ஆதா, அழு ரோ, சிரி அசோ, வீடு கர், நட சல்லோ, அடி மாரோ, போடு டாலோ, வீசு பேன்கோ, மறை சுபாவோ, திற கோலோ, யார் கோன், நான் மேன், சரி டிகே, மண் மிட்டி, நீர் பானி, கண் கான், கீரை பாலக், வாய் ஒன்ட், யானை ஹாத்தி, துணி கப்படா, பூனை பில்லி, பால் தூத், காசு பைசே, தலை சீர், மாவு ஆட்டா, ரவை சுஜி, இடி கட்கடா அட், தேவை ஜரூரி, பெண் லடுக்கி, ஆண் லடுக்கா, இலை பத்தா, குடி பியோ, படி but. Thanks for watching. Like and share, comment. Please subscribe to my channel.